அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லூர் நிகழ்ச்சி தொகை தரு 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகிருத குணசாலி பரிபாலி திரிசூலி அனுகூலி மங்கள விசாலி மகவுணா நீ தாய் அளிக்கொணாதோர் மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி புகழ்நாமி சிவசாமி அருள்வாமி அபிராமி உமாஜே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை குறிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக விளகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. அயம் தர்மஹ உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து. சர்வம் ஸ்ரீ பாலாம்பிகா சமேத மத்தியார்ஜுனேஸ்வர சுவாமினः திவ்ய சரணாரவிந்தார்ப்பணமஸ்து. ததாஸ்து.